காளை காங்கேயம் மாடு அழிவின் விளிம்பில் தான் இருக்கிறது 200%.
ம். சரிங்க. ம் ம்.
நீங்கள் எங்கே போயிட்டாலும் சரி, என்ன சென்சஸ் எடுத்து பார்த்துட்டாலும் சரி, திருப்பூர் வெட்டுச்சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலவரம் தெரிஞ்சு போயிரு.
சரிங்க. வீட்டுக்கு போயிட்டுருக்குங்களா?
பழைய வெடிக்கு வெட்டுக்கு போகுது. பழைய வெடிக்கு கொங்கு கோசால சிவகுமாரனும் வெட்டிலேருந்து பழைய வெடிக்கு மீட்டு எடுக்கிற காப்பாத்துறதுக்கு எல்லாம் பழைய வெடிக்கு இறங்கிட்டாங்க. ஆன மாடு பெருவெட்டு மாடுகளும் இல்லை.
Welcome to Makkal Junction YouTube channel.
நான் அஜய் கோவிந்தசாமி, பல்லடத்துல இருந்துங்க.
சரிங்க. சரிங்க.
இதுதான் நம்ம காலை வந்து இனச்சேர்க்கைக்கு இலவசமாக விட்டுக்கிட்டு இருந்தோமுங்க.
சரிங்க.
இப்போ ஒரு ரெசல்யூஷன் எனக்குள்ள ஒரு தோணல் என்னென்னா,
சரிங்க.
ரேஸ், அதாவது ரேக்லா ரேஸ் ஓட்டுறாங்க இல்லைங்க, அங்கே வந்து நிறையா மாடுகள் வந்து வெளி மாநிலத்து காளைகள் வாங்கிட்டு வந்து ஓட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குதுங்க.
ஆமாங்க. வெளி மாநிலம்னா இது கர்நாடகாவில் அந்த
கர்நாடகா அந்த மாதிரி மாடுகள் வாங்கிட்டு வந்து ஓட்டுறாங்கன்னு ஒரு நம்மக்கிட்ட மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு.
அழிக்கிறது இல்லாமல் இருக்குங்க.
ஆமாங்க.
ஆ.
அதுக்கு என்னென்னா நம்ம ப்ரீடிங்கினுடைய தரம் ஸ்டாண்டர்ட் கொஞ்சம் குறைஞ்சி போச்சா அப்படிங்கிறதும் ஒரு எனக்கு ஒரு கேள்விக்குறி இருக்குதுங்க.
என்ன அப்படி என்ன குறைஞ்சி போச்சுன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் அந்த காலத்தில் வந்து ஒரு ரேஸுங்கிறது வந்து அளவாக ஒரு 100 வண்டி மொத்தமாக ஓடிக்கிட்டு இருந்ததுங்க.
சரிங்க. சரிங்க.
ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா 300லேயே ஒரு 100 மாடு, அந்த 300 மீட்டர்லேயே வந்து ஒரு 60, 70 80 ஓடுதாட்டு இருக்குதுங்க சராங்கமாக.
300 மீட்டர் ரேஸில். சரிங்க.
அப்புறம் இன்னும் இளைஞர்கள் அதிகமாகிட்டாங்க, மாடு ரேஸ் ஓட்டுறவங்க.
ஆ ஆ.
நம்ம விழிப்புணர்வு அதிகமானங்காட்டி ரேக்கலால் அதிகமாக மாடுகள் நிறைய வந்து ஓட்டுறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்க. சரிங்க.
நம்ம மாடு எண்ணிக்கையில் ரொம்ப கம்மியாக இருக்கிறங்காட்டி, நம்ம காளையினுடைய தேவை அதிகமாகவே இருக்கிறங்காட்டி அவங்களால வந்து அதை பூர்த்தி செஞ்சுக்க முடியலைங்க.
சரிங்க.
வேகம் கிடைக்கிறது இல்லைன்னொடனே வழி இல்லாமல் வேறு மாநில மாடுகளை வாங்கி ஓட்டுறாங்களோன்னு எனக்கு ஒரு எண்ணம் இருக்குதுங்க.
சரி. ஓ சரிங்க.
அதனால இப்போ நான் என்ன முடிவு பண்ணி இருக்கிறேன்னா, மயிலக்காலை இப்போ இலவசமாக இணை சேர்க்க வேண்டிட்டு இருந்தோமுங்க. இப்போ ஆமாங்க,
இது வரைக்கும் இலவசமாக பண்ணிகிட்ருக்கீங்க. ஆ.
தொடர்ந்து 3 நாள் காலைன்னு வாங்கினதுலேருந்து அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமுங்க.
சரிங்க.
இப்போ அதை கருத்தில் கொண்டு காளையினுடைய உற்பத்தி கம்மியாக இருக்குது தமிழகத்துலேன்னு எனக்கு நானாக தேடி தெரிஞ்சுக்கிட்டதில் இப்போ என்ன முடிவு வேண்டி இருக்குன்னா, நம்ம இது காங்கேயங்காலை கொண்டு வர்றவங்களுக்கு, மாடு கொண்டு வந்து காளை சேர்த்த வர்றவங்களுக்கு நான் வந்து ஊக்கத்தொகையாக 300 ரூபா பணம் கொடுக்கலாம்ட்டு இருக்கிறேனுங்க.
சரிங்க. பரவாயில்லைங்களே. ஆ.
நம்ம காளை கொண்டு வந்து சேர்த்துறவங்களுக்கு 300 ரூபா பணம் கொடுக்குறனுங்க மாட்டுகளுக்கு.
அது பசுமாடு.
நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம், முதல்ல அப்படித்தான் சேர்த்திக்கிட்டு இருந்தா நானாக ஒரு முடிவு வண்டி இருக்கிறேனுங்க, கொண்டு வந்து நல்லபடியாக சேர்த்துங்க.
ஓ சரி சரிங்க. ஆ. அதாவது பசுமாடு கொண்டுட்டு வந்து உங்ககிட்ட இனச்சேர்க்கை செஞ்சால் ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு தான் காசு கொடுக்கணும். ஆனால் நீங்கள் காசு கொடுக்குறேன்னு சொல்லி.
ஆமாங்க, நான் அவங்களுக்கு ஊக்கத்தொகையாக வந்து நான் 300 ரூபா பணம் கொடுக்குறேனுங்க.
பரவாயில்லைங்களே. இந்த 300 ரூபா பத்துங்களா? ஒரு 500 1000 அந்த.
இல்லை, என்னால் அவ்வளோதான் முடியுமுங்க.
<laughs> ஓ சரிங்க.
நானும் ஊக்கத்தொகை தான் எல்லாம் பண்ணு. அப்படி தச்சோட பண்டத்தை வளர்த்தி இதுக்கு ஒரு நாளைக்கு 500 செலவு வண்டி இத்தனை வண்டம் இருக்குதுங்க.
சரிங்க.
எல்லா மாடுமே வந்து பாருங்க, பெரிய ஆள்லேருந்து சின்ன ஆள்லேருந்து எல்லாம் வாங்குறாங்க.
சரிங்க.
கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் வந்து பால் கொடுக்குறோமுங்க. இலவசமாக தான் கொடுக்குறோமுங்க.
சரி, சரிங்க. ஆ.
நாட்டு மாட்டு பால் வந்து குழந்தைகளுக்கு இப்போ வரைக்கும் கொடுக்கறது வந்து இலவசமாக தான் கொடுக்குறோமுங்க.
சரிங்க.
யாருக்கு காசு கொடுத்து இப்போ வரைக்கும் ஆரோக்கியம் தான் முதல் முக்கியம் குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி போட்டுங்க.
சரிங்க. சரிங்க.
பிரசவமான தாய்மார்களுக்கும் சரி, பால் கம்மியாக இருக்கிற சிசுக்களுக்கும் சரிங்க, குழந்தைகளுக்கும் சரி, யார் வந்தாலும் இலவசமாக வாங்கிக்கலாமுங்க இங்கே பால்.
சரிங்க. சரி, சரிங்க. சரி, சரிங்க.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஒருத்தனால தான் வந்து இங்கே என்னால் இது பண்ண முடியுமுங்க.
சரிங்க. நீங்கள் ஆ. ம். சரிங்க, சரிங்க.
அதனால இந்த வேலையை செஞ்சுட்ருக்கிறேன்னு வைங்களேன்.
இப்போ இது 300 ரூவாய்ங்கன்னா இப்போ ஒரு நாளைக்கு வந்து 2 மாடு 3 மாடு பசு மாடு கொண்டுட்டு வந்து உங்களுக்கு இனச்சேர்க்கை கொண்டுட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 500 1000 ரூபாய்க்கு கிட்ட வருதுங்க. அப்படி ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா அந்த மாதிரி கொடுக்க முடியுங்களா உங்களால்?
கொடுக்க முடியுமுங்க.
ம்.
எப்படின்னா நான் ஒரு கணக்கு போட்டு பார்த்தனுங்க, ஒரு டைரி மெயின்டைன் பண்ணுறேனுங்க, யார் யார் எத்தனை மாடு சேர்த்துறாங்கன்னு.
சரிங்க.
முதல் மாதம் ஒரு 60லேருந்து 70 மாடெல்லாம் வந்துக்கிட்டு இருந்ததுங்க.
சரிங்க.
இப்போ மாதம் 30 தான் வருதுங்க.
சரிங்க, சரிங்க.
நீங்கள் மாதம் 30 வரையில் ஒரு பெரிய சுமையாக தெரியலிங்க எனக்கு.
சரி, சரிங்க.
அதனால இந்த வேலையை செஞ்சிடலாம்.
சரிங்க. ஓ.
இப்போ ஏன்னா படிப்படியாக மாடுகள் வரது கம்மியாகிட்டு இருக்குது பாருங்க. அதையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்துங்க, எத்தனை மாடு வந்துட்டு இருந்தது, இப்போத்து எவ்வளோ மாடு வருது.
அதான், அதான். சரிங்க. சரிங்க.
ஆவரேஜாக ஒரு 30 மாடு 35 மாடு வருங்க. ஒரு சீசனுக்கு ஒரு 40 மாடு வரும். ஒரே நாளில் 4 மாடு வருங்க.
சரிங்க.
அப்புறம் பார்த்தா ஒரு 2 நாளைக்கு மாடே வராதுங்க.
சரிங்க.
அப்புறம் இதெல்லாம் கொண்டு வந்து சரி உனி மாடுகளும் கொஞ்சம் கம்மியாகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத ஒன்று கருத்தில் கொண்டு தான் எந்நேரம் வந்தாலும் சேர்த்துலாம், எந்நேரம் வந்தாலுமே இது எப்போ வேணாலும் வாங்கன்னு சொல்லியிருக்கிறேன்.
சரிங்க, சரிங்க. சரிங்க. சரிங்க.
மாடு நல்ல நசியத்தில் இருக்குதான்னு மட்டும் கொஞ்சம் மாட்டுக்காரர் தயவு செஞ்சு பார்த்துட்டு வாங்க.
சரிங்க.
ரெண்டாவது, ஒரு நடையோ ரெண்டு நடையோ ஊசி போட்டிருக்கலாம், பக்கத்தில் இருக்கிற காளைகளுக்கு நீங்கள் சேர்த்திருக்கலாம், தப்புன்னு நான் சொல்லலை.
சரிங்க.
வர்றவங்க என்கிட்ட அந்த கருத்தை சொல்லிருங்க. இந்த மாதிரி ஒரு நட ரெண்டு நட நாங்கள் சேர்த்துனோம், முயற்சி பண்ணி பார்த்தா செனை பிடிக்கலிங்கிறத சொல்லிருங்க. காரணம் என்னென்னா அந்த காளைக்கோ அந்த மாட்டுக்கோ இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கலாம்.
சரிங்க. சரி, சரிங்க. ஆ, ஆ.
இப்போ நம்ம காளைக்கு சேர்த்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு இருக்கிற இன்ஃபெக்ஷன் காளைக்கு வந்துடுது.
சரிங்க.
இதனால வெளியில் வந்து என் மேலே அதீத பிரியமுள்ள நண்பர்கள் என்ன சொல்லிடுறாங்க, அந்த காளைக்கு கொண்டு போனால் செனையை பிடிக்காதுன்னாங்க.
சரிங்க. ஆ, ஆ. உங்கள் காலைக்கு கொண்டு வாங்க.
அதுக்காகத்தான் குறிப்பிட்டு சொன்னுங்க. 40 நாள் ஆச்சு ஸ்கேன் பார்க்கறக்கு.
சரி, சரிங்க.
ஸ்கேன் பார்த்து 40 நாள் ஆச்சு, இந்த காளைக்கு சேர்த்தின்னு சொன்னேன்லங்க, இந்த காளைக்கு சேர்த்தி தான்.
ஆ, ஆ. சரி, சரிங்க.
40 நாளைக்கு முன்னாடி ஒரு மாடு வந்ததுங்க, அவங்ககிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, அந்த காளைக்கு கொண்டு போகாதீங்க செனையை பிடிக்காதுன்னாங்க.
அது எப்படிங்க? அப்படி எப்படி?
செனையும் பிடிக்காது, இன்ஃபெக்ஷன் ஆயிருதுங்களாமா.
சரி, சரிங்க.
இப்போ காலையில் தம்பி வஞ்சிவாலை ஸ்வருண் கூப்பிட்டு சொல்கிறா அப்படிங்க, ஒரு மயில மாடு நம்ம காலைக்கு சேர்த்து இப்போ காலக்கண் போட்டிருக்குதுங்க. நேற்று ஒரு காலக்கண் அவருக்கு தரையில் 2 காலக்கண் போட்டிருக்குதுங்க.
சரிங்க.
நம்ம திருப்பூர் ஜீவா கெமிக்கல்காரது போன வாரம் 10 நாளைக்கு முன்னாடி ஒரு காலக்கண் போட்டிருக்குதுங்க. பக்கத்தோட்டத்து மாமனது ஒரு கிடரிக்கன் போட்டிருக்குதுங்க. இந்த வாரத்தில் செனையே பிடிக்காத காலைங்க.
சரிங்க.
ஆனால் இதுக்கு தான் கண்ணு பிறந்ததா மாட்டுக்காரர் கூப்பிட்டு தகவல் சொல்கிறாங்க. நானாக கூப்பிட்டு கேட்கல, அவில கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதான், அதாங்க. சரி, சரிங்க. ஆ, ஆ.
அன்பர்கள் நண்பர்கள் எல்லாம் வந்து உங்களால் முடிஞ்சது நீங்கள் செம்மையாக செய்கிறீங்க.
ம். சரிங்க.
அதுக்கு மேலேயும் மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க. நல்லபடியாக நல்ல மாடு கொண்டு வந்து நல்ல விதமாக சேர்த்திட்டு போகிறவங்க சேர்த்திட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க. சரிங்க, சரிங்க.
இன்ஃபெக்ஷன் ஆகி போச்சுன்னு சொல்லி உங்கள் காலை ப்ரொமோட் பண்ணிக்கிறனால சந்தோஷம். நல்லபடியாக பண்ணி உங்கள் காலையிலையும் இனப்பெருக்கம் பண்ணுங்க.
சரி, சரி. ம்.
ஏன்னா அதில் ஒன்றும் நான் குறைஞ்சி போயிட போகிறது கிடையாது, எங்கள் ஆள பேரும் கெட்டு போயிறது கிடையாது, என் பேரும் கெட்டு போக போகிறது கிடையாது.
அது சரிங்க. ஆ.
அதனால வந்து தவறான தகவல் வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா அதோட விட்டுருங்க.
ம்.
வெளியில பரப்பி காலை பேரை கெடுக்காதீங்க.
ம், ம்.
ஒரு நல்ல பண்டம் இருக்குன்னா அந்த பண்டத்து பேரை கெடுக்காதீங்க.
அதான் அதாங்க.
என் பேரை கெடுத்துக்குங்க, அது ஒன்றும் விமர்சனங்கள் வரக்கூடியதுதான்.
சரி, சரிங்க.
அதுக்கெல்லாம் பயந்து இப்படியெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்க முடியாதுங்க.
சரி, சரிங்க.
காலையில் எந்த இதுவும் இல்லைங்க. ப்ராப்பராக டாக்டரை வச்சு இதெல்லாம் டெஸ்ட் பண்ணியிருக்கிற மாடு கொண்டு வர்றவங்களுமே ஒரு நடைக்கு 2 நடை பார்த்து செக் பண்ணி கொண்டு வாங்க.
சரிங்க. சரிங்க.
ஒரு 2 நடை 3 நடை சேர்த்தி செனை பிடிக்கலின்னா கருப்பை சுத்தம் பண்ணி கொண்டு வாங்க.
சரிங்க. சரிங்க.
அதெல்லாம் கொண்டு வந்துட்டீங்கன்னா எங்களுக்கு சௌரியம், உங்களுக்கு சௌரியா, உங்களுக்கு அலைச்சல் இருக்காது, எனக்கும் செலவு கம்மியாகு.
சரிங்க. சரிங்க. சரிங்க, சரிங்க.
அதையும் கருத்தில் கொண்டு நீங்கள் ஆட்டோ வாடகையோடு உங்களுக்கு போயிடுறதில்ல, நானும் உங்களுக்கு 300 ரூபா கொடுக்கணும். அதையும் பார்த்து அடுத்து வர்ற மாட்டுகளுக்கோ அடுத்து வர்றது தொற்றுகளோ இன்ஃபெக்ஷன் ஆகாத மாதிரி பார்த்து கொண்டு வாங்க.
ஓ! சரிங்க.
காலையில் மட்டுமே இன்ஃபெக்ஷன் இருக்கும்னெல்லாம் சொல்லிட முடியாது. கொண்டு வர்ற மாடு எத்தனை பேர் சத்தம் இல்லாமல் வருதுங்க.
சரி, சரிங்க. பாத்துங்க அது வேற இடிச்சு.
இங்கே பாருங்க, நீங்கள் இங்கே பாருங்க மாமா நீங்கள்.
ஆ, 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 ஆ.
அதனால நீங்கள் வந்து அதை பற்றி எதுவும் அழட்டிக்க வேண்டாமுங்க. வர்றவங்க வந்து கொஞ்சம் சிரமம் அளிக்காமல் வந்துருங்க.
சரிங்க, சரிங்க. சரிங்க.
இப்போ நீங்கள் அவனாசிலேருந்து வர்றீங்கன்னா வஞ்சிபாளையத்தில் வரும்னு சொல்லி போட்டு நம்ம தம்பியோட மயிலக்காளை ஒன்று இருக்குதுங்க, ஒசூர் காளை.
சரிங்க.
பல்லு 2 பல் காளை தானுங்க. மயிலக்காளை சுத்தமான மயிலக்காளைங்க. அங்கே என்ன சேர்க்கைக்கு பண்ணுறனால சேர்த்துக்கிறனா சேர்த்திக்கலாமுங்க. நம்ம காலை இன்னொன்று வெள்ளிக்கிழமை ஒரு காலை வந்துருங்க, மயிலக்காளையே வந்துருமுங்க.
சரிங்க.
அது கொண்டு வந்து சேர்த்தனாலும் சேர்த்திக்கலாமுங்க. அது நல்ல காலை, இதனுடைய வாரிசு தானுங்க.
சரிங்க.
அப்புறம் பொள்ளாச்சியிலேருந்து வெகு தூரத்துலேருந்து வர்றாங்க.
சரிங்க.
அங்கேயும் வேட்டைக்காரம்பூர் அஸ்வின் அண்ணன் கிட்ட செவலக்காளை இருக்குதுங்க. அங்கே சேர்த்தனாலும் போய் சேர்த்திக்குங்க.
சரிங்க. இல்ல இப்ப
வருணுது அஸ்வின் அண்ணன் இதெல்லாம் வந்து காலையில் 6 மணிலேருந்து பொழுதோட 6 மணிக்குள்ள கொண்டு போய் சேர்த்திக்குங்க.
இதெல்லாம் சார்ஜ் பண்றாங்கங்க.
அவங்க ஏதோ அவங்க ஸ்வரன் சார்ஜ் பண்ண மாட்டா அப்படிங்க, சார்ஜ் பண்ணலின்னு சொல்லிட்டு அப்படிங்க.
தேவைக்கு. சரிங்க. சரிங்க.
அஸ்வின் அண்ணன் முடிஞ்ச அளவுக்கு என்னென்னு அதை கேட்டு நான் சொல்லிடுறேனுங்க. சந்தேகம் இருக்கிறவங்க அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க கூப்பிடுங்க.
சரிங்க, சரிங்க.
பொள்ளாச்சியிலேருந்து இங்கே வாடகை எடுத்து 3000 ஆயிருதுங்க வாடகை, ஆட்டோ வாடகை.
சரி, சரிங்க. ஆ.
அங்கே போனீங்கன்னா சேர்த்திக்கலாம். ஒரு 6 மணிலேருந்து பொழுதோட காலையில் 6 மணிலேருந்து பொழுதோட 6 மணிக்குள்ள. ஏன்னா அவங்கெல்லாம் ஆள் போட்டிருக்கிறாங்க.
சரி, சரிங்க. ஆ, ஆ.
ஆள் வேலையை விட்டு போயிட்டா நாங்கள் இந்நேரம் எந்நேரம் இங்கேயும் இருப்போம். பாருங்க மாமன் இருக்கிறாரு.
சரிங்க.
நான் வெளியில இருந்தால் நைட் 11 மணிக்கு வந்து சேர்த்தி விட்டுருவாங்க. எங்கள் ஆளுங்க இருக்கிறாங்க, வாடகை வந்துன்னு எங்கள் ஆளுங்க இருக்கிறாங்க எந்நேரம் சேர்த்தி விட்றக்கு.
சரிங்க.
நம்மகிட்ட ஆள் பலம் இருக்குது, பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குதுங்க.
எனி டைம். சரி, சரிங்க. ஆ.
அதனால எந்நேரம் வந்து சேர்த்தி விட்றக்கு நான் இல்லைன்னாலும் மாமன் இருக்கிறாங்க.
சரிங்க.
ரெகுலராக கொண்டு வர்றவங்களுக்கு மாமனை தெரியும், மாமனோட நம்பருக்கு நேரடியாக கூப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க, அவர் சேர்த்தி விட்டுருவாங்க.
சரி, சரிங்க. ஆ, ஆ.
அதனால நம்மளுக்கு வர்றது என்ன டைம் வேணாலும் கொண்டு வாங்க. மாட்டை நசீத்திர பார்த்து கொண்டு வாங்க பத்திரமா.
சரி, சரிங்க. ஆ, ஆ, ஆ.
அதுதான் ரொம்ப முக்கியம்.
நீங்க இப்ப இந்த மாரி ஊக்கத்தொகை கொடுக்கறக்கான உண்மையான நோக்கம் என்னங்க?
உண்மையான நோக்கம் என்ற பேரை ப்ரொமோட் பண்ணிக்கிறது, என்ற காலை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் கிடையாதுங்க. அப்படி பண்றவனா இருந்தால் வஞ்சிபாளையத்தில் கொண்டு போய் சேர்த்துங்க, அஸ்வினன்கிட்ட கொண்டு போய் சேர்த்துங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேனுங்க.
சரிங்க. சரி. சரிங்க. அதான், அதாங்க. ஆ.
காளை காங்கேய மாடு அழிவின் விளிம்பில் தான் இருக்கிறது.
ம்.
சரிங்க.
200%.
ம் ம்.
நீங்கள் எங்கே போயிட்டாலும் சரி, என்ன சென்சஸ் எடுத்து பார்த்துட்டாலும் சரி, திருப்பூர் வெட்டுச்சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலவரம் தெரிஞ்சு போயிரு.
சரிங்க. வெட்டு மாடெல்லாம் நம்மளுடைய காங்கேயம் மாடுகள் வெட்டுக்கு போயிட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க, பழைய வெடிக்கு வெட்டுக்கு போகுது. பழைய வெடிக்கு கொங்கு கோசால சிவகுமாரனும் வெட்டிலேருந்து பழைய வெடிக்கு மீட்டு எடுக்கிற காப்பாத்துறதுக்கு எல்லாம் பழைய வெடிக்கு இறங்கிட்டாங்க. ஆன மாடு பெருவெட்டு மாடுகளும் இல்லை.
சரிங்க.
அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் சொல்கிறேனுங்க. எனக்கு இதில் என்ன பிரயோஜனமாக போகுதுங்களா?
சரிங்க. அது அதாங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம இனமான காங்கையினை அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் நான் சொல்கிறேனுங்க.
சரிங்க. ஆ ஆ. சரி சரிங்க. ஆ.
அதனால வந்து நான் இதை விளம்பரம் தேடிக்கிறேன். ஒரு வெங்காயம் கிடையாது எனக்கு, தவிட்டுக்காகுதுங்களா, ஒரு சிப்ப அரிசி கிரிசி இடைக்கு போகுது. அதனால ஒன்றும் ஒரு பிரயோஜனம் கிடையாது.
பாருங்க. அது அதாங்க.
அதனால காளையின் மேல் கொண்ட ஆர்வம் அதீத காதல்னால தான் இதை சொல்கிறோமுங்க.
ம். சரிங்க சரிங்க.
நீங்கள் யாரு தப்பாக ப்ரொமோட் பண்ணுறோம் பண்ணிட்டு போங்க, அதுதான் எனக்கு நல்லதும் கூட.
சரி சரிங்க.
கொண்டு போகாதீங்கன்னா தான் 4 பேர் நல்லபடியாக கொண்டு வந்து சேர்த்திட்டு போகிறாங்க.
அது அதாங்க. அது அதாங்க.
அதனால எனக்கு ஒன்றும் ஒரு சிறு வருத்தம் கூட கிடையாதுங்க. மாடு கொண்டு வர்றவையிலுமே வந்து நல்லபடியாக பேசிட்டு ஒரு மணி நேரம் இருந்துட்டு டீ காபி சாப்பிட்டு சாப்பிடாதையும் சாப்பிட்டு தான் போகிறாங்க.
சரிங்க. சரி சரிங்க.
இதனால எனக்கு ஒரு நல்ல பழக்க வழக்கம் கிடைக்குதுங்க. ஒரு நல்ல அனுபவங்கள் கிடைக்குது.
சரி சரிங்க.
மக்கள் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குதுங்க.
சரிங்க.
அப்புறம் எடப்பாடியிலேருந்தும் கொண்டு வர்றாங்க. சேலத்துலேருந்து ஒரு ஐயன் கொண்டு வந்தாருங்க.
ஓ! அது அவ்வளோ தூரத்தில் இங்கே இனச்சேர்க்கை பண்ணுறதுக்காகவே.
சேலத்துலேருந்து ஒரு ஐயன் கொண்டு வந்தாருங்க. ஆமாங்க, விடி காத்தால 6 மணிக்கு வந்துட்டாருங்க இங்கே உங்கள் காலைக்கு சேர்த்தோணும்னு வந்து சேர்த்திட்டு போனவர் அடுத்த மாட்டை கொண்டு வரோம்னு சொல்லிக்கிறாருங்க.
சரி சரிங்க. சரிங்க. ஆ. பரவாயில்லைங்க. ஆ.
போயிட்டு 3 மாதம் கழித்து கை போட்டு ஸ்கேன் பார்க்க முடியாதுங்க அவங்க ஊரில்.
சரிங்க.
கை போட்டு பார்த்து 90 நாள் கண்ணு சினையாகி போச்சு கண்ணுன்னு அவ்வளோ விரியமாக கூப்பிட்டு சொல்கிறாருங்க. அதோடைய ஒரு நிம்மதி.
சரிங்க.
அவ்வளோ தூரத்தில் வந்தார், அவர் சந்தோஷப்படுத்தி தாட்டினோம்.
சரிங்க.
அவர் சந்தோஷம் தானுங்க.
சரி சரிங்க. ஆ ஆ.
மாடு அழியக்கூடாது, அவ்வளவுதானுங்க.
சரிங்க சரிங்க.
இது யாராரோ என்னென்னமோ சொல்லிட்டு போவாங்க. இது செனை பிடிக்காது, காங்கைங்காலே இல்லைன்னு சொல்லிட்டு போங்களே, அதை பற்றி நான் அழட்டிக்கு போகிறது கிடையாது.
<laughs> அது அதாங்க. அது அதாங்க.
அதனால வந்து எனக்கு ஒரு இதுவும் இல்லை.
சரிங்க.
யார் வந்தாலும் நல்ல மாடுகள் இதெல்லாம் மண்டுவனுங்க.
சரிங்க.
நான் வியாபாரி கிடையாது. கண்ணு இருக்குதா, காலக்கண்ணு இருக்குதா, கிடரி கண்ணு இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இருக்கையில் இது இருக்குது, கூட்டிகிட்டு போய் காட்டுறோங்கிறத சொல்கிறேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க சரிங்க.
ஏய்
சரிங்க சரிங்க. ம்.
கூட்டிகிட்டு போய் சொல்கிறேன்.
ம் ம்.
உங்களுக்கு பிடிச்சா பாருங்க, இங்கெங்கே அங்கங்கே இருக்குது.
சரிங்க.
யாராவது தகவல் சொன்னாங்கன்னா அங்கே இருக்குதுன்னு தகவல் சொல்லிடுறேன்.
சரிங்க சரிங்க.
நான் வியாபாரம் பண்ணுறது கிடையாதுங்க. வியாபார நோக்கம் முற்றிலும் இங்கே கிடையவே கிடையாது.
மாடெல்லாம் வியாபாரம் பண்ணுறது இல்லைங்க.
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இது என்னோட பிரியத்துக்கு, நம்ம இன மாடு அழிஞ்சிடக்கூடாது, அதனுடைய நோக்கத்துக்கு தான் நான் போய் பாடுபட்டு இருக்கிறேனே தவிர வேற எந்த நோக்கத்துக்கு கிடையாதுங்க.
சரிங்க சரிங்க. சரிங்க. சரிங்க சரிங்க. சரிங்க. இப்போ இனச்சேர்க்கை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த இடத்தோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிவிடுங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
நம்ம பல்லட அம்மாவாளையம்ங்க இது.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் அஜய் கோவிந்தசாமிங்க.
அப்படின்னாவே எல்லாத்துக்கும் தெரியுங்களா?
ஆமாங்க. அப்புறம் இதுக்கு மேலே தெரியாத எனக்கு நம்மளுக்கு தெரியாது எங்க இருக்குது, யார் இருக்கிற. கரூர்லேருந்து ஐயம் கொண்டு வர்றாரு இல்லைங்க, சத்தியமங்கலத்துலேருந்து கொண்டு வர்றாங்க.
ஓ சரி சரிங்க. சரி சரிங்க. ஆ ஆ.
இந்தல கோயம்புத்தூர் நம்ம அது என்ன ஈசா யோகா மையத்துக்கிட்ட இருந்தெல்லாம் கொண்டு வர்றாங்க.
சரி சரிங்க. ஆ ஆ, ஆ.
முடிஞ்ச அளவுக்கு அங்கேயும் ஒரு காளையை ஒன்று கொடுத்து வச்சிருக்கணுங்க. ஒரு சின்ன காளையை கொடுத்து வச்சிருக்கணுங்க. கோயம்புத்தூர் பக்கத்துலேருந்து நிறைய பேர் வர்றாங்கிறக்கோசரம் இன்னும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கீழே அந்த மாடு வந்து அந்த காளையும் வந்து மாடு முதிக்கிறதுக்கு தயாராகிக்குமுங்க.
சரிங்க. சரி சரிங்க.
இந்த மாதிரி பக்கத்துல இருந்து வர்றீங்கன்னா கூப்பிடுங்க எனக்கு.
ஆ ஆ ஆ.
அங்கே ஏதோ பக்கத்தில் நமக்கு தெரிஞ்சவங்களால நல்ல காளை இருந்ததுன்னா அங்கேயே கூட சேர்த்திக்கிங்க. இவ்வளோ தூரம் வரோங்கிறதே இல்லை.